ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
1, 2, 3, 4.
ஒரு இளம் தம்பதிகள் சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறாங்க. நல்ல காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். அவர்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. ஒரு 1.5 வயசு, 2 வயசு, 2, 2.5 வயசு இருக்கும். அது மாதிரி ரெண்டு பேருமே கலப்பு திருமணம் செய்து கொண்டாலும் இருவருமே ஒரு ஒரு நல்ல வேற உயர்ந்த ஜாதிகள் தான். ஜாதின்னு நம்ம சொல்கிறோமே, வசதியானவர்கள் ரெண்டு பேருமே. இது லவ் சரி, ஆல்ரைட். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, காதல் திருமணம் செய்து கலப்பு திருமணம் செய்யும் பொழுது அந்த பிள்ளைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அறிவு இருக்கும், நல்ல திறமையாளர்கள் அப்படின்னு சொல்லி அறிவியல் சொல்லுது. இப்போ புராணத்தில் நினைச்சேன்னா மன்னரோட பிள்ளை தான் மன்னர் இருப்பான, போரில் சிறந்தவன் சொன்னால் கூட அதை நம்ம எடுத்துக்க வேணாம். இப்பொழுது அந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னா, ஒரு 2 வயசு புள்ள நல்லா பேசி இங்கேருந்து ஓடுது, ஓடியாடுது, விளையாடுது, எல்லாம் நடக்குது. திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து பேச்சு இல்லை, காது கேட்கல, கண்ணு தெரியல, தடுமாறி போச்சு. என்னடா அது அப்படின்னு பார்த்தா அவர்கள் போய் தான் பணக்காரர்களாச்சே, வசதியாக வாய்ப்பாடாச்சே, எல்லாத்தையும் ஓடி போய் அது ஒரு பெரிய மருத்துவமனையில் போய் பார்க்கிறார்கள், இஎன்டியை பார்க்கிறார்கள், அப்புறம் வந்து வேறு பிரெயினை பார்க்கிறார்கள், அடுத்து வந்து டிஎன்ஏ என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. தலைக்கையில் சென்னையில் உள்ள அவ்வளோ ஸ்பெஷல் குழந்தைகள் நல மருத்துவர், இருதய நோய் மருத்துவர், மூளை நோய், கண்ணு மருத்துவர், எல்லாமே கண்ணு காது மூக்கு தொண்டை எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட ஆஸ்பத்திரி போனோடனே கேண்டீனில் பார்த்துருக்கிறார்கள். அவர்களுடைய கிளாஸ்மேட், அந்த பெண்ணுடைய கிளாஸ்மேட் வந்து ஒரு பல் மருத்துவர். பார்த்தோன்னே எங்கே இப்படி வந்துட்டு போறீங்க அப்படின்னு, இல்லைப்பா இந்த மாதிரி பிள்ளைக்கு இது மாதிரி இதாகி போச்சு, என்ன செய்யணும்னு தெரியல, ரொம்ப எவ்வளோ சம்பாதிச்சு என்ன பண்ணுறது, ஒரே ஒரு குழந்தை, இந்த பொம்பளை பிள்ளை, அந்த பொம்பளை பிள்ளை வேற, என்ன செய்யணும்னு தெரியல, அதனால நான் ஃபாரின் போகலான்னு பார்க்க, இருங்கப்பா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போய் அந்த கேண்டீனில் அந்த அம்மா அந்த பல் மருத்துவர் வகுப்பு எடுக்க, அந்த வகுப்பு முடிச்சுட்டு அது மாதிரி வந்து இப்போ இந்த சொன்ன அந்த டீ சாப்பிட்டுட்டு இருந்தப்போ வாங்க போகலான்னு சொல்லி அழைச்சிட்டு போய் அந்த பிள்ளைய படுக்க போட்டு அந்த பல்லெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு பிடிங்கி போட்டான். 2, 2.5 வயசு பிள்ளைக்கு உள்ள பல்லு பூரா பிடிக்காச்சு. பிடுங்கி போட்டு அனசீசியா கொடுக்காம லோக்கல்லே பிடிச்சி பண்ணிட்டாங்க. இது லைட்டாக அந்த புள்ள வந்து கத்த முடியல, ஏதோ பிடிச்சி கிடிச்சி பண்ணிட்டாங்க. நம்புங்கள் நண்பர்களே, ஒரு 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 மணி நேரம் கழிச்சு இருந்துட்டு ஒரு ரெஸ்ட் எடுக்கட்டுமேனு வந்தால் எழுந்திரிச்சோம், டக்குன்னு முடிச்சு பார்த்துட்டு அம்மா அப்பா அப்படின்னு எப்படி சரஸ்வதி சபதத்தில் சிவாஜி கணேசன் பேச படுவார்ல, அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சு. காது கேட்குது, கண்ணு கேட்குது, என்ன நடந்துருச்சு என்ன? அந்த பல் மருத்துவர் வந்து பெரிய சர்வரோக நிவாரணி ஒன்றும் கிடையாதுங்க. என்ன நடந்திருக்குன்னா, இவர்கள் இருவரும் சாஃப்ட்வேர் பாருங்க. சாஃப்ட்வேர்னு சில பேருக்கு நைட்டு பகல் அந்த மாதிரி வரும். இல்லை சில ரெண்டு பேரும் சேர்ந்து நைட்டு அந்த மாதிரி சில பணிகள் பண்ணும்போது வந்து கொஞ்சம் அசந்து பிள்ளைக்கு வந்து புட்டிப்பாலை தூக்கி வாயில் போட்டுவிட்டு தூங்க போட்டுவிட்டு போய் படுத்துருவாங்க. அவர்கள் அசந்து போய் தூங்கி விடுவார்கள், படுத்துவார். இது காலையில் எழுந்திரிச்சு பார்த்து அப்படியே இப்படி இருக்கும் பொழுது இந்த வாயில் புட்டி போட்டு வச்சிருந்தாங்க பாருங்க. இது இந்த பால் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி போய் அந்த மூளைக்கு போகிற நரம்பு, கண்ணுக்கு போகிற நரம்பு, காதுக்கு போகிற நரம்பு, தொண்டைக்கு போகிற நரம்பு எல்லாமே ஸ்பாயில் ஆகி போச்சு. ஸ்பாயில் ஆனது உடனே என்ன பண்ணணும்னா வந்து அழுத்தி கொண்டிருப்பதால் பல விஷயங்கள் கண்ணில் சில நரம்பு அதை எடுத்த உடனே என்ன சர்க்குலேஷன் வந்துருச்சு. இதுதான் வாழ்க்கை. இப்போ இது ஒரு பக்கம். இன்னொரு அம்மா என்ன பண்ணாங்கன்னா, இதே மாதிரி சாஃப்ட்வேர், அது எப்போதும் சாஃப்ட்வேர் எப்போதும் பொம்பளை பிள்ளைய இப்போ என்ன அண்மை காலத்தில் நினைச்சதை உடனே செய்யணும். வேற யாரும் எது யார் எங்கே வேலை கூப்பிட்டா உடனே டக்குன்னு ஓடியாரணும். அப்படி உள்ள கணவன்மார்களை தேடுகிறார்கள். உண்மைதான். பல சமயத்தில் வந்து வயது குறைவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு தேடுகிறார்கள். சம்பளம் இல்லாமல் இருந்த கணவன்மார்கள் தேடுகிறார்கள். அடுத்து வந்து வேலை இல்லாத கணவன்மார் தேடுகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இருக்க காலகட்டங்களில் ஏப்பா எனக்கு அசிஸ்ட் பண்ணுப்பா, இவர் வந்து ஆண் மேலாதிக்கம், ஆண் ஜாவனிசம்னு சொல்லி போகிறோம். இப்போ இல்லை, அது இப்படி நிலைமை. இந்த தம்பதிகளுக்கு வந்து இந்த அம்மாவுக்கு வந்து marriage day series of program போடுறாங்க. எங்கே காலையில் போய் அனாதை பிள்ளைகளுக்கு அது பண்ணணும், அப்புறம் ஊனமுற்ற பிள்ளைகள் இருக்கக்கூடியதுக்கு போகணும், அடுத்து முதியோர்களுக்கு கொடுக்கணும், 8 மணிக்கு இப்போ 9, 10 அன்னதானம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இவர் போய் காலையில் இந்த தம்பி என்ன பண்ணார், காலையில் வாக்கிங் போனார் பாருங்க. வாக்கிங் போகிறேன்ட்டு போனாலும் வரல. சரி அப்படியே அம்மா பார்த்துட்டு வரேன்னு சொல்லி போயிட்டு வந்துட்டார். வர்றாரு, 8 ஆச்சு, 9 ஆச்சு, 10, 11, 12 மணிக்கு வர்றாரு. உடனே தெரியுமே, சாதாரணமாக இருக்கிறப்ப பாஞ்சு ஒன்று ஒன்றுக்கு பாயிரவங்க பாஞ்சு கொட்டி கொதறி கடிக்கலாம், கொதறி எடுக்கிறார்கள். எல்லாத்தையும் கேட்டு சொன்னார் இந்த தம்பி, எப்பா அம்மா வந்து இதை மாதிரி தடுமாறி கீழே வந்து தலை அடிபட்டு போச்சு. அப்புறம் சரி வந்துட்டோமே, தலை அடிபட்டு ஒன்றும் பண்ண முடியல, இங்கேருந்து என்ன பண்ண ஏன் உடனே தூக்கிட்டு இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்களே, இன்சூரன்ஸ் இருக்குன்னாலும் போயிருப்பீங்களே, இதே இழவா போச்சு, போய் போய் இன்னைக்கு தான் பண்ணுறதா, இந்த இழவுக்கு தான் நம்ம என்னைக்கு நான் நிம்மதியாக உன்னை கட்டிக்கிட்டேன்னா உன்னை வேஸ்டியா அப்படிங்கிற பேரில் அவங்க ஹஸ்பண்டை கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. அப்புறம் அவர் இந்த பேச்சை பேச விடுறது இல்லை, பேசி இடையிலே சொல்கிறார், ஏமா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், கிளம்பு சீக்கிரம் அப்படின்ட்டு. ஆமாம் நான் வந்து பார்த்து பெரட்ட போகிறேன், விட்டு போகிறேன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டோன்னே, இல்லைம்மா நான் எதுக்கு வரணும், உங்கள் அம்மா பாருங்க. இல்லைம்மா கீழே விழுந்தது உங்கள் அம்மா அம்மான்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எப்படி இருந்திருக்கா?